கர்நாடகத்தில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் மாநிலம் முழுவதும் அரசு பேருந்து சேவைகள் முடங்கியுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரசுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் கர்நாடக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்தனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என கருத்து தெரிவித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் போராட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பெங்களூரு, சிக்கமகளூரு, ராய்ச்சூர், சித்ரதுர்கா உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பேருந்து சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெருநகர சென்னை மாநகராட்சி சாலை 14 உள்ள கூடுதல் பள்ளி கட்டிடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் 18 கோடியே 26 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் காவல் நிலையத்தை திறந்து வைத்தார். இதேபோல் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் சுமார் 18 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 14 புதிய திட்டப் பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். குடிநீர் பற்றாக்குறை மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போன்ற காரணத்தால் ஊரே காலியான சம்பவத்தை சுட்டிக்காட்டி பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டக்குடி கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வந்ததாகவும் பல ஆண்டுகளாக குடிநீர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் இல்லாத நிலை நிலவியதாகவும் அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் கூறியுள்ளார். பகுதியில் அடிப்படை வசதி மற்றும் உயிர் பயத்தின் காரணமாக சுற்றியுள்ள நகர் பகுதிகளுக்கு குடிபெயர்ந்தனர். இந்த கிராமத்தில் ஒரே ஒருவர் மட்டுமே உள்ளார் என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி செய்தி நிறுவனத்தின் வீடியோவை தமது பதிவில் பகிர்ந்துள்ள பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை, ஜல்ஜீவன் திட்டத்தில் மத்திய அரசு வழங்கிய 4835 கோடி ரூபாய் எங்கே போனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டக்குடி கிராமத்தை உள்ளடக்கிய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாத்தூர் கிராம பஞ்சாயத்தில் அனைத்து வீடுகளுக்கும் 100% குழாய் நீர் இணைப்பை அடைந்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது ஒரு கண் துடைப்பு துரோகம் என அவர் பதிவிட்டுள்ளார். திருப்பத்தூரில் தனியார் பள்ளி கிணற்றில் சடலமாக மிதந்த +1 மாணவன் முகிலனின் உடல் அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த 1ஆம் தேதி மாயமான முகிலன் 3ஆம் தேதி பள்ளி வளாகத்தில் மூடப்பட்டு கிடந்த ஆழ் கிணற்றில் சடலமாக கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நீண்ட போராட்டத்திற்கு பின் உடலை பெற்றுக்கொள்ள முகிலனின் பெற்றோர் ஒப்புக்கொண்டதால் காவல்துறையினர் பாதுகாப்புடன் வாகனம் மூலம் சொந்த ஊரான கொத்தூர் பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. வாகனம் முன் கட்டப்பட்டிருந்த பேனரில் இடம்பெற்றிருந்த முகிலனின் படத்திற்கு அவரது தாயார் நளினியும் தந்தை சின்னத்தம்பியும் முத்தம் கொடுத்து கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சி அனைவரையும் கண்கலங்க செய்தது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக சாரல் மழை பெய்து வருவதால் மேற்கு கடலோர பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. லெமூர் கடல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் அமரும் இடத்திலும் விளையாடும் பகுதியிலும் புகுந்த கடல் நீர் அருகே உள்ள தென்னை மர தோட்டத்திற்குள்ளும் புகுந்தது. இதனால் அருகே இருக்கும் கோவில் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடல் நீர் சூழ்ந்துள்ளது. எனவே கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் லெமூர் கடற்கரை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனாரோவை வீட்டுக்காவலில் வைக்க அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் பதவியில் நீடிக்க சதித்திட்டத்தை திட்டமிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அவர் மீது விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் விதிக்கப்பட்ட நீதிமன்ற தடை உத்தரவையும் அவர் பின்பற்றவில்லை என்று கூறி அதிபர் ஜெயிர் போல்சனாரோவை வீட்டுக்காவலில் வைக்க அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து ஜெயிர் போல்சனாரோவின் ஆதரவாளர்கள் அவரது இல்லத்துக்கு அருகே திரண்டு போராட்டம் நடத்தினர். உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளிகள் பட்டியலில் 28 புள்ளிகளுடன் இந்தியா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் வாரியம் உலக டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஆஸ்திரேலியா 36 புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்தது. இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் மெதுவாக பந்து வீசியதற்காக இங்கிலாந்து அணிக்கு 2 புள்ளிகள் குறைக்கப்பட்டது. இதனால் 26 புள்ளிகளுடன் இங்கிலாந்து அணி நான்காவது இடத்தில் உள்ளது. இதனிடையே இங்கிலாந்துக்கு எதிரான லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா திரில் வெற்றி பெற்றது. இதனால் இந்த டெஸ்ட் தொடர் சமனில் முடிவடைந்தது.